உத்திரமேரூரில் வேணுகோபால சுவாமி திருக்கோவிலில் அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேகம். காஞ்சிபுரம் மாவட்டம் உத்திரமேரூர் பேரூராட்சிக்கு உட்பட்ட கீழண்டை கொல்லைமேட்டு தெருவில் அமைந்துள்ள பிரசித்தி பெற்ற பழமை வாய்ந்த ஸ்ரீ ராதா ருக்மணி சமேத ஸ்ரீ வேணுகோபால சுவாமி திருக்கோவிலில் மகா கும்பாபிஷேகம் வெகு விமர்சையாக நடைபெற்றது. கும்பாபிஷேகத்தை முன்னிட்டு கோவில் வளாகத்தில் புண்ணியவாசனம், வாசு ஹோமம், சாந்தி ஹோமம் உள்ளிட்ட பல்வேறு ஹோமம் மற்றும் பூஜைகள் நடைபெற்றன. அதனைத் தொடர்ந்து இன்று காலை மேலதாளங்கள் முழங்க வான வேடிக்கைகளுடன் புனித நீர் கொண்டு வரப்பட்டு கலசத்தின் மீது ஊற்றி தீபாராதனை காண்பித்து பக்தர்களுக்கு மீது புனித நீர் தெளிக்க கும்பாபிஷேகம் வெகு விமர்சையாக நடைபெற்றது. நிகழ்ச்சியில் கோவில் வளாகத்தில் பக்தர்கள் அனைவருக்கும் அன்னதானம் வழங்கப்பட்டது. விழாவிற்கான ஏற்பாடுகளை விழா குழுவினர் மற்றும் பொதுமக்கள் சிறப்பாக செய்திருந்தனர்.